கீழ்காணும் தொகையீடுகளை கூட்டலின் எல்லைகளாக கணக்கிடுக. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா integral 1 to 2 4x squared minus 1 dx அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நாம இங்கே என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற எழுதிக்கலாம். கிவன் என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு இங்கே a அதாவது கீழ் எல்லை வந்து என்னது 1, அதுக்கப்புறம் b 2, அதுக்கப்புறம் f of x அப்படிங்கிறது 4x square minus 1 கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஃபார்முலா வந்து என்னது, இன்டெகிரலா a to b f of x dx is equal to limit n tends to infinity b minus a divided by n summation r is equal to 1 to n 1 to n f of a plus b minus a r by n. Okay, so இதுதான் வந்து நமக்கான ஃபார்முலா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லா வேல்யூஸையும் இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஓகே, பண்ணும்போது நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் நமக்கு இங்கே integral 1 to 2 4x square minus 1 dx. Okay, so இங்கே எழுதிக்கலாம் is equal to limit n tends to infinity b minus a. இங்கே b அப்படிங்கிறது என்னது 2, a அப்படிங்கிறது 1. ஸோ 2 minus 1ங்கிறது என்னது 1. ஸோ 1 by n. Okay, அதுக்கப்புறம் summation r is equal to 1 to n f of a அப்படிங்கிறது என்னது 1 கூட்டல் இங்கே b minus a அப்படிங்கிறது என்னது நமக்கு 2 minus 1, so அது 1 தான். So 1 plus r by n. Okay, so this is equal to limit n tends to infinity 1 by n product summation r is equal to 1 to n. Okay, so f of 1 plus r by n அப்படின்னு இருக்குது. ஸோ நமக்கு f of xங்கிறது என்னது 4x square minus 1. So அதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். So 4 times 1 plus r by n the whole square minus 1. Okay, so this is equal to limit n tends to infinity 1 by n summation r is equal to 1 to n இங்கே 4. இது a plus b the whole square formula படி பிரிச்சு எழுதலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது 1 ஸ்கொயர், அதனால் 1, அப்புறம் கூட்டல் இங்கே r square by n square, so r square by n square, அதுக்கப்புறம் ப்ளஸ் 2 ab அதாவது 1 பெருக்கல் r by n, so 2r by n. Okay, minus 1.
So this is equal to limit n tends to infinity 1 by n பெருக்கல் summation r is equal to 1 to n. இப்போ இதை நாலால் உள்ள கொண்டு போய் பெருக்கலாம். ஸோ 4 கூட்டல் 4 r square by n square plus 4 2 8 r by n minus 1. Okay, so this is equal to limit n tends to infinity இங்கே 1 by n summation r is equal to 1 to n. Okay, so இங்கே வந்து என்னது இருக்கு? இங்கே 4 மைனஸ் 1. ஸோ இது வந்து என்னது? 3. 3 கூட்டல் 4 r square by n square plus 8 r by n. Okay, so இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே போய் பிரித்து எழுதிக்கலாம் இங்கே. So this is equal to limit n tends to infinity. Okay, 1 by n இருக்குது இங்கே. ஓகே, இப்போ அந்த சம்மேஷனை வந்து என்னென்னா நம்ம உள்ளே கொண்டு போய்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே என்னது? வெறும் 3 தான் இருக்குது. இங்கே வந்து சம்மேஷனுடைய வேரியபிள் வந்து என்னது? ஆர். ஸோ இங்கே ஆர் இல்லை. ஸோ அதனால் இது என்னது? 3 பெருக்கல் summation r is equal to 1 to n 1. அதாவது 1 வந்து நாம் n times இங்கே கூட்ட போகிறோம். ஓகே, ஸோ ப்ளஸ் இங்கே வந்து என்னது? 4 by n square வந்து கான்ஸ்டன்ட்டு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது? Summation r is equal to 1 to n நமக்கு இங்கே r square. அதுக்கப்புறம் இங்கே 8 பை என்னங்கிறது constant. So 8 by n summation r is equal to 1 to n r. Okay, so this is equal to limit n tends to infinity 1 by n பெருக்கல் இது வந்து என்னது? 3n plus இங்கே வந்து என்னது? 4 by n square. So இது வந்து என்னது? 1 square plus 2 square plus 3 square up to n square. So அதனுடைய கூட்டல் பலன், அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அதுக்கான ஃபார்முலா இங்கே எழுதிக்கலாம். So n into n plus 1 2n plus 1 divided by 6. Okay, so plus 8 by n. இது வந்து என்னது? 1 to n வரைக்கும் நம்ம ஆட் பண்ணுறது. அதுக்கான ஃபார்முலா வந்து என்னது? N into n plus 1 divided by 2. Okay, so இப்போ வந்து என்னது? இந்த 1 by n உள்ள கொண்டு வந்து இருக்கலாம். So this is equal to limit n tends to infinity. Okay, so இங்கே 3 n இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எழுதிக்கலாம் கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஓகே, ப்ளஸ் இங்கே 4 by n cube. Okay, so இங்கே n n plus 1 2n plus 1. Okay, so இதுலேருந்து ஒரு ஒரு எண்ணை வெளியில் எடுத்துக்கணும் நம்ம. ஸோ இங்கே வந்து என் இருக்குது. இந்த n plus 1லேருந்து ஒரு எண்ணை வெளியில் எடுக்கிறோம். இந்த 2n plus 1லேருந்தும் ஒரு எண்ணை வெளியில் எடுக்க போகிறோம். ஸோ இங்கே ஒரு எண், இங்கே ஒரு எண், இங்கே ஒரு எண். ஸோ இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா n cube கிடைக்கும். இங்கே n plus 1ல 1 எண்ணை வந்து வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 1 + 1 by n கிடைக்கும். இந்த டேர்ம்லேருந்து என்ன வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா 2 + 1 by n கிடைக்கும். ஸோ இங்கே கீழே உள்ள 6 வந்து அப்படியே இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இங்கே 8 பை இந்த எண்ணையும் இந்த எண்ணையும் பெருக்கும்போது என்னது n ஸ்கொயர்னு கிடைக்கும். இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு எண் இருக்குது. இந்த n plus 1லேருந்து ஒரு எண் வெளியே எடுத்துட்டோம்னா இந்த எண் வந்து என்னது n ஸ்கொயராக மாறிடும். இப்போ இந்த n plus 1லேருந்து ஒரு எண்ணை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா 1 + 1 by n மாறிடும். ஸோ டிவைடட் பை 2. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா காமனாக உள்ளதெல்லாம் கேன்சல் பண்ணலாம். ஸோ இங்கே n n cancel ஆயிரும், இந்த n cube n cube cancel ஆயிரும், இங்கே n squared n squared cancel ஆயிரும். இந்த 2 இங்கே வந்து என்னது 4 2 8, இங்கே 3, இங்கே 2 6, இங்கே 2 4. ஓகே, ஸோ இப்போ this is equal to limit n tends to infinity, இது வந்து என்னது 3. ஓகே, ப்ளஸ் 2 by 3ங்கிறது constant, limit n tends to infinity இங்கே வந்து என்னது 1 + 1 by n, இங்கே 2 + 1 by n, plus இங்கே வந்து என்னது 4 limit n tends to infinity 1 + 1 by n. Okay, நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா limit n tends to infinity 1 by n is equal to 0 அப்படிங்கிற ஃபார்முலா தெரியும். ஸோ அதை தான் வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே வந்து லிமிட்டோட வேரியபிள் வந்து n, இங்கே என்னே இல்லை, அதனால நமக்கு என்ன ஆன்சர் வந்துன்னா 3 கிடைக்கும். கூட்டல், ஸோ இங்கே வந்து என்னது 2 by 3 இருக்குது. அதுக்கப்புறம் லிமிட்டை வந்து இந்த டைமுக்கு அப்ளை பண்ணும்போது இங்கே 1 கூட்டல் 0, ஏன்னா இது வந்து என்னது 1 by nக்கு லிமிட் அப்ளை பண்ணும்போது நமக்கு 0 கிடைக்கும். ஸோ அதனால இது வந்து என்னது 1 கூட்டல் 0. அதுக்கப்புறம் இந்த டேர்மில் 2 கூட்டல் 0, ஏன் அப்படின்னா இங்கே 2ங்கிறது வந்து மாறிலி உறுப்பு. ஸோ இங்கே வந்து என்னது 1 by nக்கு லிமிட் அப்ளை பண்ணும்போது நமக்கு 0 கிடைக்கும். ஓகே, ஸோ ப்ளஸ் 4, இங்கேயும் அதே மாதிரி தான், இங்கே 1 மட்டும் இருக்குது, அப்புறம் இந்த 1 by n வந்து 0 மாறிடும். So 1 plus 0. So this is equal to 3 plus 2 by 3, இங்கே 1 இங்கே 2, ஸோ பெருக்கல் 2 ப்ளஸ் 4. ஓகே, ஸோ நமக்கு 3 தான் எல்சிஎம். இங்கே வந்து என்னது 3 3 9 ப்ளஸ் இங்கே 2 4 ப்ளஸ் இங்கே 4 3 12. ஓகே, ஸோ 12 9 வந்து என்னது 21, 21 4 25 by 3. So இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சர் வந்து 25 by 3. Okay.
ஸோ ரொம்ப கவனமாக செய்யணும். ஓகே, லிமிட்டுக்கு என்ன வேரியபிள், அப்புறம் வந்து சம்முக்கு என்ன வேரியபிள் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம இங்கே இந்த ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் லிமிட்டுக்கு இந்த ஒரு ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுறோம். நமக்கு கிடைச்ச ஆன்சர் வந்து 25/3. இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.